ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் இரண்டாவது தனியனான தமிழ்த்தனியன் சேவிக்கிறோம். இதனை உய்யக்கொண்டார் என்ற ஒரு மகனியர் அருளி செய்திருக்கிறார். இந்த தனியனானது மனசை நோக்கி சொல்வதாக அமைந்திருக்கிறது. திருப்பாவையானது மிக உயர்ந்தது, வேதசாரமானது. அவ்வளவு உயர்ந்ததான ஒரு விஷயத்தை அனுசந்திக்கும் முன்னாலே அதை அருளி செய்த தெய்வ பெண்ணான ஸ்ரீ ஆண்டாளை சேவிக்கச் சொல்வதாக அமைந்திருக்கிறது. வாருங்கள், நாம் அவளை சேவிக்கலாம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அன்னப்பறவைகள் உலவுகின்ற நிலங்களை உடைய ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்தவளான ஆண்டாள் என்கிற திருப்பெயரை உடையவள் திருப்பாவை என்ற பிரபந்தத்திலே உள்ள உயர்ந்த பாசுரங்களைக் கொண்டு அரங்கத்தெம்பெருமானுக்கு பூமாலையினாலே அணி செய்தவள். உயர்ந்த புஷ்பங்களால் ஆன மாலையை தான் சூடி களைந்து பின் அவனுக்கு அணி செய்வார் போலே கொடுத்தவள். இப்படிப்பட்ட கோதாதேவியை என் மனமே அனுசந்திப்பாயாக என்று சொல்கிறார். அடுத்ததாக இந்த சூடி கொடுத்த சொல்லக்கூடிய இந்த பாசுரமானது தனியனானது பின்னாலே வருபவர்களுக்கெல்லாம் அருளி செய்ததாக அவர்கள் எல்லாரும் ஆண்டாளை நோக்கி சொல்வதாகவே அமைந்திருக்கிறது. ஹே தேவியே, நீ உன் பூங்குழலிலே சூடிக்கொண்டு களைந்து கொண்டை வளையமாகிய அந்த புஷ்ப வளையத்தை ரங்கனுக்கு கொடுத்தாய். அந்த வளையத்தாலே அந்த உலகளந்தானையே கட்டி போட்டவளான நீ ஒரு பொற்கொடி. பண்டைய வேதங்கள் அனாதியானவை, யாராலும் இயற்றப்படாதவை. அவைகளின் திரண்ட பொருள்களை எல்லாம் பின்னாலே வருபவர்களுக்காகவே பாடி அருள கூடியவள் நீ.
ஆக அழகான பல வளைகளையெல்லாம் உன் திருக்கரங்களிலே அணிந்து பொலிகின்றாய். நீ பலாத்கிருத்திய என்றபடி எம்பெருமானை வலியச் சென்று நாடி திருவேங்கடமுடையானிடம் என்னை கொண்டு சென்று விதிக்க வேண்டி அவனை அடைய அடைந்தாயே, எப்படியாவது நான் அடைவது என்ற ஒரு ஒரே ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டு இப்படி இருந்தாயே, இந்த உன் மேன்மையை நாங்கள் எப்போதும் விடாமல் அனுசந்திக்குமாறு நீதான் எமக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்கிறார். அன்னவயல் புதுவை என்பதனாலே அன்னங்கள், அதாவது ஹம்சங்கள் உலவுகின்ற ஊர் என்ற பொருளாகிறது. பரமஹம்சர்களாகிய மகா யோகிகள் வசிப்பதினாலே பெருமை பெற்ற ஊர் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று சொல்லப்பட்டது. திருப்பாவை பல்பதியம் என்பதனாலே திருப்பாவை என்கின்ற இந்த பிரபந்தத்திலே வேதத்தால் சொல்லப்படும் பல உத்தமமான விஷயங்கள் சொல்லப்படுகின்றன என்று மேன்மை பறைசாற்றப்படுகிறது. பாமாலை கொடுத்தாள் நற்பூமாலை சூடி கொடுத்தாள் என்பதனாலே இவள் முதலிலே பூமாலையை தான் சூடி களைந்து பின்பு ரங்கனுக்கு கொடுக்கிறாள். அதனால் தன்னையே அவனுக்கு சமர்ப்பிக்கிறாள். அவனும் உகந்தவளை ஏற்றுக்கொள்கிறான். அந்த பாங்கை போற்றி புகழ்ந்து நன்றி வயக்குமா போலே பாமாலையாகிய திருமாலையை அவனுக்கு சூட்டினாள் என்பது இதிலே காட்டப்படுகிறது. வேங்கடவர்க்கு என்னை விதி என்று என்ன, அது என்ன வார்த்தை? நாச்சியார் திருமொழியிலே ஆண்டாள் சொல்கிறாள் அல்லவா காமனிடம், நான் அப்படிப்பட்டதான என்னை வேங்கடவர்க்கு விதிக்க வேண்டும் என்றபடி அந்த திருவுள்ளத்தை நாங்கள் மாறாது புரிந்து அனுசந்திக்கும்படியாக நீதான் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று அழகாக கேட்கிறார். வாருங்கள், அடுத்த வீடியோவிலே பாசுரத்துக்கு போகலாம்.